வருக என்று வரவேற்கின்றோம். இதோ விநாயகர் பெருமான் இங்கு கலசமாக மும்மூர்த்தியாக இங்கு அசைந்து வருகிறார்கள். இறைவனுடைய அருளை பெற அனைத்து பொதுமக்களும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வருக, இறையருள் பெறுக.
கலச புறப்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற பக்தகோடி பெருமக்களே, அனைவரும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். கும்பாபிஷேகம் ஏன் என்கின்ற ஒரு கேள்விக்கு பல விடைகள் காத்து கிடக்கின்றன. கோவில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பது ஔவையினுடைய அமுத மொழி. கோவில் என்பது ஒரு கிராமத்தினுடைய காக்கும் கடவுள் அமைந்துள்ள இடம். அது மட்டும் கிடையாது, அந்த கோபுரமே ஒரு மிகச்சிறந்த காப்பு பொருளாக இருந்து மக்களை காத்துக் கொண்டிருக்கிறது என்பது அதன் பின்னாடி இருக்கின்ற அறிவியல். கோபுரத்தின் மீது வைக்கப்படுகின்ற கலசம் செம்பு தகடால் ஆனது என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அது மின்சாரத்தை மிக அற்புதமாக கடத்தும் என்பது உங்களுக்கு தெரியும். மழைக்காலங்களிலே இடி விழுகின்ற போது அந்த இடியை ஊரிலே இருக்கின்ற எவர் மீதும் விழாதபடி பார்த்துக் கொள்வதிலே கோபுரத்துடைய கலசங்கள் முக்கியமான பங்கு பெறுகிறது. அந்த கோபுர கலசங்கள் அந்த இடியை வாங்கி உள்ளே இருக்கின்ற வரகு போன்ற தானிய